Church Bell வாசல் 441. புனித வெள்ளி தியாக தினமாக கொண்டாடும் நன்னாள். புனித வெள்ளி உங்கள் அனைவரின் மேலான சிந்தனைக்கும் தியானத்துக்கும் முக்கியமானதாகும். புனித வெள்ளி இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட நாள். கிறிஸ்துவின் மரணம் நமக்கெல்லாம் நித்திய வாழ்வை பரிசாக பெற்றுத்தந்த ஒரு தியாக தினமாக அகில உலகமே கொண்டாடும் மகிமையான நன்னாள். இயேசு நம் பாவங்களையும் அவமானத்தையும் நம் சுமைகளையும் சிலுவையில் சுமந்தார். திருவிவிலியம் நமக்கு இதனை எடுத்துரைக்கிறது. இந்த சிலுவை மரணத்தினால் மனித குலமே தனது போக்கை மாற்றியது. கடவுள் நம்மையே அவரின் மகிமைக்கு ஏற்றவர்களாக மாற்றிவிட்டார். நம் பாவங்களுக்கு மன்னிப்பை வழங்கி விண்ணக மகிமைக்கு ஏற்றவர்கள் என மாற்றிவிட்டார். புனித வெள்ளி திருவிவிலியத்தின் வாசகங்கள் மூலமாக சிந்திக்கத்தக்க பகுதிகளை கீழே தருகிறோம். பதவிக்காக நீதியை கொன்று இயேசுவை சிலுவை சாவுக்குரியவர் என்று தீர்ப்பு எழுதினான் பிலாத்து. இயேசுவின் தோளில் பாரமான சிலுவை சுமத்தப்பட்டது. ஆம், உலகத்தின் பாவம் அனைத்தும் மனுமகனின் தோளில் சுமக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. குற்றமற்றவரை குற்றவாளியாக்கி கொடூரமான சாவுக்கு கையளித்தது. அதை வேடிக்கை பார்த்த கூட்டங்கள் கைகொட்டி சிரித்தது. அதிகாரம் வர்க்கம் கொக்கரித்தது. இயேசுவின் பயணம் நமக்கு உணர்த்துவது, நாம் கீழே விழுந்து விடாமல் எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் எழுந்து நடக்க வேண்டும். காயமற்ற சமூகத்தை அமைக்க வலுவாக இருக்க வேண்டும். புனித வெள்ளி அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற சில முக்கிய குறிப்புகளை தருகிறது. நற்செய்தி நூல் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 38 முதல் 40 வரை பார்த்தோமானால், அப்பொழுது மறைநூல் அறிஞர் சிலரும் பரிசேயர் சிலரும் இயேசுவுக்கு மறுமொழியாக, போதகரே, நீர் அடையாளம் ஒன்று காட்ட வேண்டும் என விரும்புகிறோம் என்றனர்.
அதற்கு அவர் கூறியது, இந்த தீய விபச்சார தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு இறைவாக்கினரான யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா 3 பகலும் 3 இரவும் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தார். அவ்வாறே மானிட மகனும் 3 பகலும் 3 இரவும் நிலத்தின் உள்ளே இருப்பார். மார்க்கு நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 33, 34 வசனங்களில் அவர், இப்பொழுது நாம் எருசலேமுக்கு செல்கிறோம். மானிட மகன் தலைமை குருக்களிடமும் மறைநூல் அறிஞரிடமும் ஒப்படைக்கப்படுவார். அவர்கள் அவருக்கு மரண தண்டனை விதித்து அவரை பிற இனத்தவரிடம் ஒப்படைப்பார்கள். அவர்கள் ஏளனம் செய்து அவர் மீது துப்பி சாட்டையால் அடித்து அவரை கொலை செய்வார்கள். 3 நாட்களுக்கு பின் அவர் உயிர்த்தெழுவார் என்று இயேசு அவர்களிடம் கூறினார். 1 பேதுரு அதிகாரம் 2 21 முதல் 24, 25 வசனங்கள் வரை வாசிப்போமானால் விவரமாக தரப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து உங்களுக்காக துன்புற்று ஒரு முன்மாதிரியை வைத்து சென்றுள்ளார். எனவே நீங்கள் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள். இதற்காகவே அழைக்கப்பட்டுள்ளீர்கள். அவர் வன் செயல் எதுவும் செய்ததில்லை, வஞ்சனை எதுவும் அவர் வாயில் இருந்ததில்லை. பழிக்கப்பட்ட போது பதிலுக்கு பழிக்கவில்லை, துன்பப்பட்ட போது அச்சுறுத்தவில்லை. நியாயமாக தீர்ப்பு வழங்குவோரிடம் தம்மை ஒப்படைத்தார். சிலுவையின் மீது தம் உடலில் நம் பாவங்களை அவரே சுமந்தார். நாம் பாவங்களுக்கு இறந்து நீதிக்காக வாழ்வதற்காகவே இவ்வாறு செய்தார். அவர் தம் காயங்களால் நீங்கள் குணமடைந்துள்ளீர்கள். நீங்கள் வழி தவறி அலையும் ஆடுகளைப் போல் இருந்தீர்கள். ஆனால் இப்பொழுது உங்கள் ஆன்மாக்களின் ஆயரும் கண்காணிப்பாளருமாயிருப்பவரிடம் திரும்ப வந்திருக்கிறீர்கள். இதனையே பழைய ஏற்பாட்டில் எசாயா தீர்க்கதரிசி என்னவாக சொல்கிறார் என்று பார்த்தால் 53ஆம் அதிகாரம் 4 முதல் 6 வரை வாசித்து பார்ப்போம். மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். நாமோ அவர் கடவுளால் வதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டவர் என்றும் சிறுமைப்படுத்தப்பட்டவர் என்றும் எண்ணினோம். அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீய செயலுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம்.
ஆடுகளைப் போல் நாம் அனைவரும் வழி தவறி அலைந்தோம். நாம் எல்லோரும் நம் வழியே நடந்தோம். ஆண்டவரோ நம் அனைவரின் தீச்செயல்களையும் அவர் மேல் சுமந்தார். புனித வெள்ளியில் பாவிகளாய் இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார் என்று வெகு தெளிவாக நற்செய்திகளில் எழுதப்பட்டுள்ளது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 6 முதல் 9, 10 வசனங்களை வாசித்து பார்ப்போமா? அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இறைப்பற்று இன்றி வலுவற்று இருந்தபோது குறித்த காலம் வந்ததும் கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். நேர்மையாளருக்காக ஒருவர் தம் உயிரை கொடுத்தாலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தம் உயிரை கொடுக்க துணியலாம். ஆனால் நாம் பாவிகளாய் இருந்தபோதே கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இவ்வாறு கடவுள் நம் மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார். ஆகையால் இப்போது நாம் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி அவர் வழியாய் தண்டனையிலிருந்து தப்பித்து மீட்பு பெறுவோம் என மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ. நாம் கடவுளுக்கு பகைவராய் இருந்தாலும், கடவுளுக்கு பகைவர்களாய் இருந்தாலும் அவருடைய மகன் நமக்காக உயிரை கொடுத்ததால் கடவுளோடு ஒப்புரவாக்கப்பட்டுள்ளோம். அப்படியானால் ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம் வாழும் அவர் மகன் வழியாகவே மீட்கப்படுவோம் என உறுதியாக நம்பலாம் அன்றோ. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பகுதியில் வந்த அத்தனை திருவிவிலிய வார்த்தைகளும் உங்கள் மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். இறைமகன் நமக்காக சிலுவையில் பாடுகளை பட்டு அவரது இரத்தத்தையும் சரீரத்தையும் நமக்காக தியாகப்பலியாக தந்துள்ளார். நாம் இப்போது புனிதர்களாக மாறிவிட்டோம் என்பதை உணருங்கள். அவர் அடையாளத்தை, அவர் வழியை பின்பற்ற, அவர் கூறிய அனைத்தையும் நாமும் பின்பற்ற அவரிடம் வேண்டுவோம். அவரால் நாம் நிச்சயம் விண்ணக மகிமையில் தகுதி உள்ளவர்களாக ஆக்கப்படுவோம் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. அவரிடம் நம்பிக்கை வையுங்கள். அவர் நம்மை தண்டனையிலிருந்து தப்பிக்க வைத்து மீட்பை தருவார், விடுதலை தருவார். நன்றி.